குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. குரு அருள் ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. இன்றைய பதிவில் எண் கணிதம் பொது பலன்கள் அப்படிங்கிற வரிசையில் ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் பிறந்த அன்பர்களின் பொது பலன்களை பார்க்க இருக்கின்றோம். இந்த எண்களானது செவ்வாய் பகவானின் ஆளுமையும் ஆதிக்கமும் நிறைந்த எண்கள். இவங்களை பொறுத்தவரையிலும் இதுதான் தெரியும், இதுதான் தெரியாது அப்படிங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளே இவங்க இருக்கிறதில்ல. இவங்களை பொறுத்தவரையிலும் எந்த சப்ஜெக்ட் எடுத்து பேசினாலும், எந்த துறையை பற்றி கேட்டாலும் அனைத்தும் தெரிந்து அறிந்து அதில் வந்து ஒரு தனித்துவமாக திகழ்கின்றார்கள். ஒரு சமையலை பற்றி கேட்டால் கூட அதில் கூட வந்து அவங்க வந்து அதில் உள்ள அனைத்து விஷயங்களையும் பேசுகிறாங்க. ஒரு சாஸ்திரத்தை பற்றி எடுத்து பேசணும் அப்படின்னாலும் அதுலேயும் வந்து அவ்வளோ ஒரு விஷயங்களை எடுத்து சொல்கிறாங்க. ஒரு ஜோதிடமாகட்டும், ஒரு விளையாட்டுத்துறையாகட்டும், ஒரு உடல் சார்ந்த அமைப்புகளாகட்டும், மருத்துவமாகட்டும், இப்படி நீங்கள் எந்த டாபிக் எடுத்தாலும் அதில் வந்து எனக்கு இது தெரியாதுங்கன்னு ஒதுங்கி போகின்ற ஆட்கள் இவர்கள் கிடையாது. உஷ்ணமான தேகத்தை பெற்ற அன்பர்களாக இருக்கின்றார்கள். சூட்டு உடம்புக்காரங்க. அதனால் வந்து இவங்களுக்கு வந்து எளிதில் வந்து உடல் உபாதைகள் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. காரணம் என்னன்னாக்கா, அந்த உடலுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் இவங்க வந்து பார்த்து பார்த்து செய்கின்ற அன்பர்களாக இருப்பாங்க. அதனால் வந்து உடல் உபாதைகள் பெரும்பாலும் வருவதில்லை. ஆனால் வந்துட்டால் ஒரு பாடாக படுத்திட்டு போயிடும். அதுலேயும் குறிப்பாக இந்த ஜுரம்லாம் வந்தது அப்படின்னாக்கா ஒரு ஆறு ஏழு நாள் இல்லை ஒரு ஒரு ஒம்பது நாள் பத்து நாள் இப்படி இவங்களுக்கு அந்த காய்ச்சல் அப்படிங்கிறது வந்ததுனாக்கா ஒரு பாடாக படுத்திட்டு போயிடுது. தலைவலி அதிகம் உள்ள ஆட்கள் இவர்கள். அதாவது வந்து எதனால் இந்த தலைவலி அப்படின்னு யோசிக்கின்ற பொழுது நிறைய விஷயங்களை இவங்க வந்து அப்சர்வேஷன் பண்ணுற ஆட்களாக இருக்கிறாங்க. அதனால் வந்து கொஞ்சம் டென்ஷன், அந்த டென்ஷனோட கூடவே வந்து தலைவலி அப்படிங்கிறது இவங்களுக்கு ஏற்பட்டு போகுது.
அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா மலச்சிக்கல் உடையவர்களாக இவங்க வந்து இருக்கிறாங்க. கண்களில் வந்து ஏதேனும் ஒரு உபத்திரம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு ஏற்படுது. நாலு பேருக்கு உதவி செய்யும் அன்பர்களாக இவங்க இருக்கிறாங்களே தவிர தனக்கு ஒரு உதவி நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டேயும் போயிட்டு இவங்க வந்து நிற்பதில்லை அல்லது கேட்பதில்லை. அந்த ஒரு அமைப்பில் தான் இவங்க வந்து இருக்கின்றார்கள். மிகுந்த வேகமும் அதீத சுறுசுறுப்பும் உடையவர்களாக இவங்க வந்து இருக்கிறாங்க. இவர்களுடைய தேவைகளை இவர்களே பூர்த்தி செய்து கொள்கின்றார்கள். ஏதேனும் ஒரு விஷயத்தை எப்பயும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. சும்மா இருக்கணும் அப்படின்னாக்கா இவங்களால் வந்து முடியறதில்ல. சோம்பலும் குளிர்ச்சியும் இவங்களுக்கு வந்து ஆகாத ஒரு விஷயமாக இருக்கின்றது. இந்த வேகமும் சுறுசுறுப்பும் என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை கொடுக்குது அப்படின்னாக்கா, இந்த வாகனங்கள் இயக்குகின்ற போது இவங்களுக்கு வந்து அதீதமாக வந்து அடிபடுற அன்பர்கள் இவங்க தான். கீழே விழுந்து ஏதேனும் ரத்தம் சிந்தும் அளவிற்கு இவங்களுடைய நிலைப்பாடு இருக்குது. ஆக இந்த வேகமும் இந்த சுறுசுறுப்பும் வந்து வாகனம் ஓட்டும் பொழுது கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய பரிந்துரை. எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மனோநிலை இவங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. அதே போல் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் இவர்கள் காட்டும் ஓர் அலட்சியம் இவர்களுடைய மைனஸாக இருக்குது. இவங்களை பொறுத்தவரையிலும் அந்த ஒரு வேகம், துடிப்பு எல்லாம் தெரியும். அந்த தன்மை, ஒரு கோபம் அப்படிங்கிற அமைப்புலாம் இருந்ததுனால தான் அவங்க வந்து செவ்வாய் பகவானின் ஆளுமையில் பிறந்தவர்களாக இருக்கின்றார்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் அவங்க வந்து அந்த ஆளுமையில் பிறக்கலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. இவங்களுடைய உடல் அமைப்பு பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு திடகாத்திரமான ஒரு உடல் அமைப்புங்க. பார்த்த உடனே இவங்க வந்து செவ்வாயின் ஆளுமையில் பிறந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவங்களுடைய உடல் அமைப்பு இருக்குது. அதாவது வந்து இந்த கட்டுமஸ்தான உடம்புன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு உடல் அமைப்பு, ஒரு நல்ல முறுக்கேறிய ஒரு தேகம் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். அப்படியான ஒரு தேக அமைப்பை பெற்றவர்களாக இவங்க இருக்கிறாங்க. ஒரு சில ஆண்கள் வந்து இந்த மீசைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது மேலே வந்து அதீதமாக வந்து ஒரு அக்கறை காட்டுறாங்க. அந்த மீசைக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை நம்ம பார்க்கின்ற பொழுதே நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இவங்க வந்து செவ்வாயின் ஆளுமையில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. சில பெண்மணிகளுக்கு கூட இது போன்ற அந்த உதட்டிற்கு மேலே வந்து அந்த ரோமங்கள் வந்து முளைத்திருப்பதை நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு சிலருக்கெலாம் பார்த்தோம்னா மார்பகம், இந்த கை, இந்த கால் இதெல்லாம் பார்த்தோம்னா அதீதமான ஒரு முடி வளர்ச்சி தெரியும். இவங்க எல்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா செவ்வாய் பகவானின் ஆளுமையில் பிறந்தவர்களே. சரிங்களா?
மருத்துவம், கட்டுமான பணி துறைகள், பாதுகாப்பு பணித்துறைகள், அதாவது வந்து காவல்துறை, இராணுவம், தீயணைப்புத்துறை, சமையல் துறை, சாஸ்திரம், வேதங்கள் ஓதுவது, ஜோதிடம், விளையாட்டுத்துறை அப்படின்னு சொல்லிட்டு இந்த அன்பர்கள் டச் பண்ணாத ஒரு ஃபீல்டே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து இவங்க எதை தொட்டாலும் அதில் வந்து ஒரு தனித்துவமாக ஒரு பளிச்சுன்னு தெரியக்கூடிய அமைப்பினராக இவங்க வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு கூடுதல் தகவல். ஆனால் மன வாழ்க்கை அப்படின்னு எடுக்கின்ற பொழுதும், நட்பு வட்டம் அப்படின்னு பார்க்கின்ற பொழுதும் இவங்களோட வந்து ஒரு நிலையான ஒரு நீடித்த அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து உபயோகப்படுத்த முடியாத ஒரு நிலைப்பாட்டில் தான் இவங்க வந்து இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னாக்கா, இவங்களுடைய அந்த சுபாவம் தான், அந்த செவ்வாய் பகவானின் அந்த சுபாவம். அதாவது முதல்ல வந்து இவங்களை பொறுத்தவரையிலும் தான் சொல்வதை கேட்கணும், மறுத்து பேசக்கூடாது. தான் சொல்வதை செய்யணும், தாமதப்படுத்தக்கூடாது. தான் சொல்வது தான் சரி அப்படின்னு, ஆமாம் நீங்கள் சொன்னது தான் சரி அப்படின்னு நாம் வந்து அவங்கள வந்து ஊக்கப்படுத்தணும். இப்படியான ஒரு நிலைப்பாடு, இப்படியான ஒரு மனோநிலையில் இவங்க வந்து இருக்கிறாங்க. இதை வந்து எல்லோராலும் எல்லா நேரத்திலும் அனுசரித்து போவது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிரமமாக இருப்பதினால் இவர்களுடைய அந்த வாழ்க்கை துணையாகட்டும் அல்லது நட்பு வட்டமாகட்டும் ஒரு நீடித்த நிலையான அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இங்கே வந்து பயன்படுத்த முடியாத ஒரு சூழலில் தான் இந்த செவ்வாய் பகவானின் ஆளுமையில் பிறந்தவர்கள் இருக்கின்றார்கள். இது வந்து ஒரு பின்னடைவு அப்படிங்கிறது தான் என்னுடைய புரிதல். இவங்களுக்கு உடலில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா உடம்பை பொறுத்தவரையிலும் ஏதேனும் ஒரு தழும்பு ஏற்பட்டு விடுகின்றது. அது ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதேனும் ஒரு வகையில் அந்த தழும்பு அவங்களோட வந்து லைஃப் லாங் ஒரு அடையாளமாக நின்று போகுதுன்னு வச்சிங்களேன். அதாவது வந்து எதனா ஒரு டூல்ஸ் எடுத்து யூஸ் பண்ணும் பொழுது ஏதேனும் ஒரு விபத்து ஏற்பட்டு அதன் மூலியமாக வந்து இவங்களுக்கு வந்து அந்த தழும்பு ஏற்படுது. சிலர் அல்லது பலருக்கு வந்து இந்த தீயினால் ஒரு வடு ஏற்பட்டு விடுகின்றது. ஆக இவங்களை பொறுத்தவரையிலும் இந்த டூல்ஸ் யூஸ் பண்ணும்பொழுதாகட்டும் அல்லது இந்த நெருப்பு சார்ந்த விஷயங்களில் ஈடுபடும் பொழுதும் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக கையாளுங்க அப்படிங்கிறது நம்மளுடைய பரிந்துரை. இந்த செவ்வாய் பகவானின் ஆளுமையில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் பகவான் நல்ல நிலையில் அவங்களுடைய ஜாதகத்தில் இருந்துட்டாக்கா ஒரு நல்ல உயர்தரமான வாழ்க்கையை வாழ்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு.
செவ்வாய் பகவான் பலவீனப்பட்ட நிலையில் இருக்கின்றவர்கள் இப்போது நம்ம இந்த பதிவில் கொடுத்த அந்த நற்பலன்கள் எதுவுமே வந்து அவங்களுக்கு வந்து சூட் ஆகாது. இந்த நற்பலன்களுக்கு எதிர் இடையான பலன்களே வந்து அவங்களுக்கு வந்து நடைபெற்று கொண்டு இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றிகள், வணக்கம்.